அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. மதுரை: கணவர் துன்புறுத்தும் போது பெண்கள் அமைதியாக இருப்பது அடிமைத்தனம். தினமணி செய்திச் சேவை. கணவர் துன்புறுத்தும் போது பெண்கள் அமைதியாக இருப்பது சகிப்புத்தன்மை அல்ல, அது அடிமைத்தனம் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து தெரிவித்தது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த இந்திரா தனது கணவர் தனசீலன் உடல், மன ரீதியாக தன்னை துன்புறுத்துவதாக விசாரணை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். தன்னை தாக்கியதோடு உணவு வழங்காமலும் முறையாக பராமரிக்காமலும் மத வழிபாடு செய்ய அனுமதிக்காமலும் தனிமைப்படுத்தியதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த கீழமை நீதிமன்றம் தனசீலனுக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் ரூபா ஐயாயிரம் அபராதமும் விதித்தது. இதை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கை விசாரித்த பரமக்குடி மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் நேரடி சாட்சிகள் இல்லை என கூறி தனசீலனை விடுதலை செய்தது. இதை எதிர்த்து இந்திரா உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி விக்டோரியா கௌரி அண்மையில் பிறப்பித்த உத்தரவு: இந்திய மரபில் திருமணம் என்பது நீண்ட காலம் நீடிக்கும் புனித உறவாகும். திருமணத்தின் புனிதம் ஒருதலை பட்சமாக அடக்குமுறை அல்லது அமைதியான துன்பத்தை தாங்கிக் கொள்ளுவதில் இல்லை. திருமண உறவின் உண்மையான அர்த்தம் பரஸ்பரம் மரியாதை, நட்பு, கருணையில்தான் உள்ளது. இந்த வழக்கில் வயது முதிர்ந்த பெண் குடும்ப மரியாதையும் திருமண புனிதத்தையும் காக்க வேண்டும் என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் அவமதிப்பு, இழிவு, புறக்கணிப்பை தாங்கியிருக்கிறார். சகிப்புத்தன்மை தங்களது கடமை என்ற எண்ணத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் நடக்கும் துன்புறுத்தல்களை அமைதியாக சகித்து கொண்ட இந்திய பெண்களின் பிரதிநிதியாக மனுதாரர் இருக்கிறார். திருமணம் என்பது ஆண்களுக்கு அதிகாரத்தை அளிக்கிறது என்ற தவறான நம்பிக்கையை விட்டு அகல வேண்டும். தனது மனைவியின் நலன், பாதுகாப்பு, தேவைகள், மரியாதை ஆகியவை திருமண உறவின் முக்கிய பொறுப்புகள் என்பதை கணவர் உணர வேண்டியது அவசியம். சொந்த வீட்டிலேயே வயதான பெண்கள் துன்புறுத்தல், புறக்கணிப்பை எதிர்கொள்ளுவதைக் கண்டு இந்த நீதிமன்றம் வெறும் பார்வையாளராக இருக்க முடியாது. இந்த வழக்கில் வயதான கணவரை தண்டிக்க வேண்டும் என மனைவி கோருவது பழிவாங்கும் செயல் அல்ல. திருமண உறவு என்ற பெயரில் அவமரியாதையை நியாயப்படுத்த முடியாது என்ற அடிப்படையை உறுதிப்படுத்தும் செயல். இது வெறும் சொத்து தொடர்பான பிரச்சனை, துன்புறுத்தல் என்று கூறும் வார்த்தை ஏற்க இயலாது. குடும்பம் என்னும் பெயரில் கணவர் தனது மனைவியை தனிமைப்படுத்தி உணவையும் உணவையும் உடனிருப்பையும் மரியாதையையும் புறக்கணித்து விட்டால் அது துன்புறுத்தல் என்ற வரம்பையும் தாண்டி விடுகிறது. ஒவ்வொரு துன்புறுத்தலுக்கும் தனித்தனி ஆதரவு சாட்சி வேண்டும் என கேட்பது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தவறு. வீட்டுக்குள் நடைபெறும் துன்புறுத்தல்கள் பல நேரங்களில் நான்கு சுவர்களுக்குள் மட்டுமே நிகழ்பவையாக இருக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் நேரடி சாட்சி வேண்டும் என கூறுவது அந்த சட்டப்பிரிவின் நோக்கத்தையே சிதைக்கும். குற்றஞ்சாட்டப்பட்டவர் முதியவர் என்பதற்காக மட்டும் தண்டனையில் சலுகை கோருவதை ஏற்க முடியாது. இந்த வழக்கில் குற்றவாளியை விடுதலை செய்து பரமக்குடி மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது. மனுதாரரின் கணவர் குற்றவாளி என தீர்மானிக்கப்படுகிறது. எனவே ஏற்கனவே விசாரணை நீதிமன்றம் அவருக்கு விதித்த ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் ரூபா ஐயாயிரம் அபராதமும் உறுதி செய்யப்படுகிறது. குற்றவாளியின் வயது எண்பத்தி ஐந்தை கடந்துவிட்டதால் மட்டும் குற்ற பொறுப்பிலிருந்து அவர் விடுபட முடியாது. தரசீனனை கைது செய்து மீதமுள்ள தண்டனையை அனுபவிக்கும் வகையில் சிறையில் அடைக்க வேண்டும். இந்தியாவில் பெண்களின் பொறுமை நற்குணமாக புகழப்படுகிறது. மாறாக அது அநீதிக்கு உடன்பட்டதாகவே கருதப்படும். பெண்களிடமிருந்து தியாகத்தையும் துன்பத்தையும் சட்டம் எதிர்பார்ப்பதில்லை. எனவே இந்த நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றியது குறித்து எட்டு வாரங்களுக்குள் விசாரணை நீதிமன்றம் அறிக்கை அளிக்க வேண்டும். வழக்கு ஒத்திவைக்கப்படுகிறது என்றார் நீதிபதி. நன்றி.